யாழினி, பட்டு சாரி பிடிச்சிருக்கா என்ன? நான் தான் பார்த்து பார்த்து எடுத்தேன் உனக்கு.
அப்படியாங்க, நல்லா இருக்குங்க. மனசுக்கு நிறைவா இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நீங்க எடுத்தா பிடிக்காம இருக்குமா என்ன? நாங்கெல்லாம் கொஞ்சம் கிட்ட இருக்கோண்டே. நீங்க அப்புறம் உங்க ரொமான்ஸ் பண்ணுங்க. இது மண்டபம், அதுவும் மேடையில் இருக்கீங்க. ஆமா, அதானே நல்லா பார்த்து பார்த்து எடுத்திருக்காரு அத்தங்காரரு. அப்ப இனி நமக்கு எடுக்கனாலும் அத்தனை தான் கூட்டிட்டு போகணும் போல.
ஆ உங்களுக்கெல்லாம் நான் செலக்ட் பண்ணி தர மாட்டேன்பா. நான் என்னோட ஏழ்னிக்கு தான் செலக்ட் பண்ணுவேன். என்ன யாழினி சொல்ல சரிதானே?
சும்மா இருங்க, மேடையில் இருக்கும் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. சும்மா இருங்களேன் கொஞ்ச நேரம்.
சரி, இப்படி பேச விட்டா மாப்பிள்ளை மூணு பொழுதுனைக்கும் பேசிட்டு இருக்கும் போல. என்ன பரிசம் போடுங்க, நல்லா பரிசத்தை போடுங்க முதல்ல. ஆமா தம்பி, நீ சொல்லதும் சரிதான். பேசி பேசி அவ்வளவு நல்ல நேரம் போயிரும் போல இருக்கு. சரி, அந்த மோதிரத்தை எடு தம்பி, நீ உங்க கையால கொடு. நீங்களே கொடுங்க உங்க கையால உங்க மோன்ட்ட. அப்படியே சொல்லுத. சரி சரி, இந்த ஐயா, இந்த இந்த மோதிரத்தை என் மருமக கையில போடு.
வேறெதுவும் தேவையில்லை, நீ மட்டும் போதும். கண்ணை வைத்து காத்திருப்பேன் என்னவனாலும். உன்னெதிரே நான் இருக்கும் ஒவ்வொரு நாளும். உச்சி முதல் பாதம் வரை வீசுது வாசம். தினமும் ஆயிரம் முறை பார்த்து முடித்தாலும் இன்னும் பார்த்திட சொல்லி வாழும் மனமே.
பரிசம் போட்டாச்சு. சரி, இதுதான் இன்னும் உங்க மருமக, இதுதான் இன்னும் உங்க மருமகன். சரி, பெரியவங்களாம் திருநாள் பூசுங்க.
என்னங்க வாங்க திருநாள் பூசலாம். என்னது திருநாள் பூசலாமா? எக்கா பரிசம் போட்டிருக்கு, அவங்க பையனுக்கு ஒன்றும் போட வேண்டாமா? விடு நீலா, இப்போ எல்லாம் என்ன கல்யாணத்துக்கு போடுவாங்க, அதில் என்ன இருக்குது? என் பிள்ளை கையில ஆயிரம் மோதிரம் போட்டிருக்கு, இல்லை அவங்க போடணும்னா என்ன இருக்குது? நம்ம தம்பி பிள்ளை தானே, அதனால என்ன இருக்குது? பேசாமல் இரு நீலா, எதுவும் சொல்லிட்டு இருக்காத. ம் எது சொன்னாலும் என் வாயை அடைச்சடைச்சு வை, என்னவும் செய். நாளைக்கு எதுனாலும் ஏன்ட்ட நீ சொல்லக்கூடாது பார்த்துக்கோ. நீண்ட அயலோடி நல்லா இருக்கணும் என் பிள்ளைகளு. நல்லா இருங்கம்மா. என்னங்க நீங்களும் பைசா தான் இருந்தால் கொடுத்து திருநாள் பூசிட்டு வாங்க. நாங்கள் பந்தியில் என்ன ஏதுன்னு போய் பார்க்கேன், நீங்களும் வாங்குங்க.
ஆ சரிம்மா, நீ போ. நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க.
எத்தான் நீங்கள் போய் பூசுங்க. முத நீங்கள் தான் பூசணும், எல்லாம் தலையில தாங்க நடக்கு. போங்க தான் போய் பூசுங்க.
ஆ போறேம்மா போறேன். யார் பூசுனா என்ன, பெரியவங்க தானே.
ம் ம் மாப்பிள்ளை முண்டாட்டியும் நம்மளை மூக்கு உடைக்கிறதுல கரெக்டாக குறியாக தான் இருக்காங்க.
என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும். இன்னையில இருந்து இது என் மருமவா.
அப்போ மாமா இவ்வளோ நாள் மருமகன் இல்லையோ, இன்னைக்கு தான் மருமகன் சொல்லிங்க?
இல்லம்மா, இவ்வளவு நாளும் மருமவா தான். இன்னைக்கு உரிமையோடி மருமவான்னு கூப்பிடலாம்ல, அதான் சொல்லுதேன்.
ஒரு மாப்பிள்ளைக்கு பரிசம் போடுறதுக்கு துப்பு இல்லை, இதில் எல்லாத்துக்கும் மேக்கப்புக்கு ஒன்றும் குறையில்லை. மேக்கப்புக்கு ஒரு ஒத்த பையன் வச்சிருக்கா, அது சரி அவங்க போடுவாங்களே, ஒரு ஒரு கிராம் மோதிரத்தை சொல்லு, இதை போட கூட வக்கு இல்லை. இதுக்கெல்லாம் வாய் ஒன்று தான் குறவு.
நீலா வாயை வச்சுட்டு சும்மா இரி. அவ தங்கச்சி வேற கிட்ட நிற்கா, கேட்டால் ஏதாவது பிரச்சனை ஆயிரம்மா, சும்மா இரி. ஆனால் கல்யாணத்துக்கு போடுவான்னு சொல்லிட்டோம்ல, திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்க. ஆ ஆ கேட்டா கேட்கட்டு கேட்கட்டு தானே சொல்லுகேன். காதில் விழுந்து அப்படியாவது கொஞ்சம் உணர்வு வந்தா சரிதான். சும்மா இருக்கா, எல்லாம் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கு. நம்ம மாப்பிள்ளைக்கு என்ன என்ன குறை? அழகுல குறையா, இல்லை என்ன இது பணம் காசுல குறையா? எல்லாம் ஒத்த பையன் வேற, எல்லாம் அவங்களுக்கு தான். நல்லா வாரி சுருட்டிட்டு போய் போகலான்னு இருக்காளுக போல. ஒரு மோதிரத்தை சொல்லுக்கா. சே, வெளியே பார்க்கக்கூடியவங்க தான் என்ன நினைப்பாங்க சொல்லு? ஒரு மோதிரம் போட கூட வக்கில்ல, இதுக்கெல்லாம் என்ன வாய்? நீலா நீ சும்மா இருப்பே என்ன? காதில் அத்தான் காதில் ஏதாவது விழுந்தாச்சுன்னா சண்டை ஆகி போகும். பேசாமல் இரி வாயை வச்சுக்கிட்டு மோதிரம் போடாதும் போடாதும் அப்புறம் பேசிக்கலாம். நம்ம நம்ம காதில் உள்ளட்டும் தான் பேசுக போல. ச்சே, இவ்வளோ கேவலமாக பேசுறதுலாம் என்ன பொம்பளை? தம்பி பிள்ளையே விட மாட்டுக்கள. இதில் அடுத்த பிள்ளைலாம் கல்யாணம் பண்ணி வச்சா அவ விட்டு பாப்பாளா? என்ன குறை சொல்லுவாங்க? பாவம், அவளும் அவள் சக்தியை மீறி எல்லாம் செய்ய தான் செஞ்சிருக்கா. ஒரு மோதிரம் போடுறதுல இப்படி பேசுகா. இப்போ போடாட்டா என்ன கல்யாணத்துக்கு செய்யாமே இருக்க போறா? அவள் தான் மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு அஞ்சு பவுன் செயின் போடணும்னு சொல்லிக்கிட்டு தானே இருக்கா. சி, சரி, நம்ம தான் அதுக்கு ஏதாவது பண்ணணும்.
மாமா போதும், அக்கா மூஞ்சில மஞ்சளே குளிப்பாட்டிடாதீங்க, போதும் மாமா.
பாவம், அவ கேட்டால் ரொம்ப வருத்தப்படுவா. அவளுக்கு இது தெரிய வேண்டாம். சத்தியாட்ட சொல்லி வேணா கடையில் ஏதாவது எடுத்துகிட்டு வந்து மாப்பிள்ளை போட சொல்லுவோம். போடணும் தானே இந்த வருத்து வாரா. சே, இதெல்லாம் பொம்பளையா? ஒரு தங்க அக்கா இத்தனைக்கு ஒரு தம்பி மகா எடுத்துக்கிட்டு இந்த வருத்து வாரா.
அப்படியம்மா நிறைய பூசிட்டனோ? சரி சரி, தொடச்சு விட்டுருண்ணே. சாஸ்திரத்துக்கு மஞ்சள் இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு எங்க இதெல்லாம் புரியுது. சரிம்மா, தொடச்சு விட்டுரு. நீயும் பிள்ளைகளுக்கு திருநாள் பூசிடு.
ஆ சரிங்க, பூசிங்க. அம்மா என்ன ஃபஸ்ட்டு இருந்த கலகலப்பு இல்லை, முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கு. என்னன்னு தெரியலையே. இந்த கண்ணாடி வர கிட்ட நிக்கி என்ன சொல்லி தொலைச்சாலோ தெரியல. நிகி
ஏம்டி?
இடி, அம்மாவை பேர் முகம் சோகமாக இருந்த மாதிரி இருக்குல்ல, என் கணக்கு தான் அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல. பாரான்.
இடி ஆமாட்டி, அம்மா ஏதோ சோகத்துல இருக்கு மூஞ்சி, ஏன் என்னன்னு தெரியலையே.
சரி, நீங்கள் நின்று கோயாளினி அக்கா கிட்ட, நான் அம்மா கிட்ட போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
ஆ சரிடி, என்னன்னு தெரியலையே, அந்த பொம்பளை ஏதாவது சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
சத்யா, சத்யா எங்க வாயேன் கொஞ்சம். ஆ என்னம்மா? அந்த வாரேம்மா. என்னம்மா ஏதோ சோகத்தில் இருக்கீங்க, என்ன என்னாச்சு? சத்யா கொஞ்சம் என் கூட கொஞ்சம் வா. என்னம்மா உள்ளே என்ன பேச வேண்டியதுதானே, இவ்வளோ தூரம் வெளியே கூட தான் பேசணுமா? அப்படி என்ன பெரிய ரகசியம் வேண்டி இருக்கு? ஏன் நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்க? இவ்வளோ நல்லா தானம்மா இருந்த. என் அப்பா இதை ஏசிச்சாம்மா உன்னை? என்ன சொன்னா தானே தெரியும். வெளியே கூட்டு வந்து இப்படி ஆன்னு பார்த்துட்டு இருந்தா. இன்னாம் டீ கொஞ்சம் போகிறேன், பேச தான் விடேன். வெளியே வந்து இப்போ பேசணும்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அதான் வெளியே கூட்டு வந்து பேசுவேன். சொல்லுறத கேளு. நீ ஏன் கொல கொல கொலன்னு குலைச்சிட்டு இருந்தேன்னா ஒரு ஆள் ஏத்தாப்புல என்ன அவங்கள பேச விட்டுட்டு நீ பேசு. நீ பாட்டு பேசியிருந்தா ஏத்தாப்புல உள்ள ஆள் பேசாண்டாமா?
சொல்லுமா சொல்ல.
போட்டு சீவனத்தை தான் எடுத்து கிடக்க. எடி, இந்த யாழினிக்கு சின்ன மாமியா இருக்கல, அவளாம் ஒரு மனுஷி அம்மா. சே, ஒரு தம்பி குடும்பத்தில் தானே நம்ம பொண்ணு எடுக்க போகிறோம். இன்னும் கொஞ்சமும் ஒரு இது இல்லை. மேடையில் வச்சு என்கிட்ட கே காதில் கேட்கட்டும்னு சொல்லி சொன்னாளா கேட்காண்டான்னு சொல்லி சொன்னாளான்னு எனக்கு தெரியல பார்த்துக்கோ.
அவளா? அவ எது பேசினாலும் கேட்கட்டும்னு நினச்சா பேசியிருப்பா. என்ன பேசினா? ஏதாவது ஜடமடி ஏதாவது சொன்னாலோ? என்ன சொன்னாமா? இடி, அவங்க வந்து இந்த பரிசத்துக்கு மோதிரம் போட்டாங்கல்ல, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து போட்டிருக்காங்க பேலினிக்கு. சரி, நம்மளும் போடலையாம் பொண்ணு வீட்டிலேருந்து. அதுக்கு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கா பார்த்துக்கோ. போடுறதுக்கு வக்கில்ல, மேக்கப் பண்ணி நிற்க, வாய் பேசுகா, அப்படி இப்படின்னு பேசுகா பார்த்துக்கோ. நல்லாவா இருக்குது இதெல்லாம்? ஒரு பொம்பளையாவெல்லாம் சே. அவள் அக்கா பாவம், உங்கள் பெரியம்மா காதில் விழலை. அவள் அதுக்கிட்டே போயிட்டா. இன்னும் அவள் எவ்வளோ தூரம் வருத்தப்படுவா சொல்லு. அழெல்லாம் செய்வா. அவள்கிட்ட அது இல்லாமல் பணம் வேற கிடையாது. இருந்ததான் உருட்டி மிரட்டி எடுத்து அவள் போட்டு எல்லாம் பண்ணிட்டா. இன்னும் கொஞ்சம் நகை பேங்கில் இருக்குது, ஏதோ சீட்டு போட்டிருக்கேன், ஏதாவது ரூபாய் பிடிச்சி தான் கல்யாணத்தெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கடையில் அந்த பொம்பளை என்ன வருத்தம் வாரா. அதான் டீ, இந்த அம்மா அந்த ஒரு காப்பு வச்சுருக்கேன், ரெண்டு பவுனு காப்பு தான், ரெண்டோ ஒன்றே முக்காலாக வரும். இங்கே ஏதாவது ஒரு பேங்க் இருந்தானே கொண்டு அடகு வை. அடகு வச்சுட்டு ஏதாவது நல்ல ஜுவல்லரியில் போய் நல்ல மாப்பிள்ளைக்கு நல்ல மோதிரமாக ஒரு ஒரு பவுனில் ஒரு பவுனு முக்கால் பவுனோ ஒரு பவுனோ நல்லா ஒரு மோதிரம் எடுத்துகிட்டு வா. என்ன பொரியா? என்னம்மா சொல்லுக? அதான் பெரியம்மா கல்யாணத்துக்கு செயின்லாம் போடணும், ஏதோ அஞ்சு பவுனா நாலு பவுனா ஏதோ சொன்னாங்களே, செயின்லாம் போடணும்னு தானே சொல்லியிருக்கா. அதுக்கடையில் இப்போ அந்த பொம்பளை ரொம்ப இங்கே துடிச்சிக்கிட்டு வரா, துடிச்சிக்கிட்டு. சே, என்ன பொம்பளை இவங்கெல்லாம். நீ காப்பாட வச்சு அப்பா ஏதாவது பார்த்தா கேட்காதாம்மா. அப்பா வேற வந்திருக்கு. நம்ம எப்படி இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு வீட்டுக்கு போய் தான் ஆகணும். காப்பு இங்கே என்னன்னு கேட்டால் அங்கே வீட்டில் சண்டையில் விழும். யாருமே ஐயாயிரரூவா கொடுத்ததுக்கே அப்பா என்ன சண்டை போட்டுட்டு இருந்து உங்கள்கிட்ட? இடி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன். அவ்வளோ சபையில் நம்ம விட்டு கொடுக்க முடியுமா சொல்லு? இதெல்லாம் நம்ம இது தன்மான பிரச்சனை, அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. அப்பா என்கிட்ட சண்டை போட்டுனா நான் பார்த்துட்டு அப்பாட்ட எப்படி சொல்லணுமோ நான் அப்படி சொல்லிக்கிடுவேன். அன்னைக்கு அப்பாட்ட சொல்லலைன்னு சொல்லி தான் அப்பா என்கிட்ட சண்டை போட்டு கொடுக்காத வைக்காதன்னு சொல்லலை பெருமைக்கு. இன்னைக்கு அதே மாதிரி சொல்லிட்டு அப்பா ஒன்றும் சொல்லாது. இது பணையம் வச்சு நமக்கு செய்வோம், அதில் என்ன இருக்குது? அவள்கிட்ட ஒன்றும் கேட்காண்டா, அவள்கிட்டையும் ஒன்றும் கிடையாது பற்றியா பாவம். அதான் நம்ம சார்பில் போட்ட மாதிரி இருக்கட்டும், யாருக்கும் தெரியாண்டாம், யார்கிட்டையும் சொல்லாத, கொலை விட்டுட்டு நிற்காத. இந்த மாதிரியும் கொண்டுட்டு இன்னொரு ஆட்டோ பிடிச்சி போ. நான் ஆட்டோக்காரன்ட்ட கேளுங்க, பேங்க் எங்கே இருக்குது என்னன்னு கேட்டுக்கிட்டு கொண்டு பேங்க்கில் கொண்டு நகையை வச்சுக்கிட்டு அப்படியே போ. நகை கடைக்கு போய் நல்ல மோதிரத்தையே எடுத்துகிட்டு ஓடி வா. என்ன மழை வேற பெய்யாப்புல இருக்குது. ஒத்தையிலையாம்மா? ஒத்தையிலேயே நான் போகணும். ஐயோ, எனக்கு நான் எடுக்கக்கூடிய மோதிரம் ஒத்தையில போய் போயிடுவேன். நான் எடுக்கக்கூடிய மோதிரம் உங்களுக்கு பிடிக்குமா? பிறகு பிடிக்கலைன்னா அது வேற, சைஸ் எப்படின்னு தெரியலையே. இடி, அதெல்லாம் இல்லை போ. அங்கே கடையில் ஏதாவது இந்த மாப்பிள்ளை தம்பி மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வேறு சைஸுக்கு பாரு. பார்த்து உனக்கு பிடிச்ச மாடலாக, மனசு திருப்தியான மாடலாக, கொஞ்சம் கூட ஆனாலும் பரவாயில்ல, நல்ல மாடலாக எடுத்துகிட்டு வா. என்ன யாரும் தெரியாமல் நம்ம சபையில் கையில் போடலாம். மூக்கோட சப்பல இருக்கும் பற்றியா? சும்மா ஒரு மாதிரி இந்த பொம்பளை பேசிக்கிட்டு இருக்கு, நல்லாவா இருக்குது? சே, இதெல்லாம் அக்காட்ட சொன்னால் அவ ரொம்ப வருத்தப்படுவா. அத்தானும் ஒரு வெள்ளந்தியாக இருக்காரு, அக்கா தானே அக்கா தானேன்னு. ஆனால் அவங்க கொஞ்சம் கூட தம்பின்னு தம்பி வீடுன்னு நினைக்கலையே. சரி, ரொம்ப நேரத்தை கடத்தாத, போயிட்டு சீக்கிரம் வா. என்ன நான் போகிறேன் உள்ள, அப்புறம் அக்கா தேடுவா. இந்தா காப்பு ரைஸாக உடஞ்சாப்புல தான் இருக்குது, பார்த்து பத்திரமா கொண்டு போனா நான் உள்ளே போகிறேன். சரிம்மா, இப்போ நான் கையில் போட்டுகிட்டே போகிறேன். சரி, நீங்கள் உள்ளே போங்க, நான் பார்த்துக்கிறேன். ம், எப்படி போகலாம்? ஆட்டோ வெளியே போனாலும் ஆட்டோ பிடிக்கலாம். சரி, வெளியே அந்த ஒரு ஆட்டோ நிற்கி. ஆட்டோண்ணா, ஆட்டோ.
சத்யா என்ன எங்க போறா தனியாட்டு? அதுவும் ஒருவேளை நம்மளாம் தேடி போறாளா என்னமோ தெரியலையே. லூசு இங்க நிக்க பார்க்காம எங்க போறா பாரு. சத்யா சத்யா சத்யா! கூப்பிட கூப்பிட காது கேட்காம போறது பாரு. எங்க போறா? நம்மள பார்க்க வந்த மாதிரி தெரியலையே. ஆட்டோல போறா. சரி, ஒத்தையில வேற போறா, நம்ம வேணா பேக்ல போய் பார்க்கலாம். சத்யா என்ன தனியா போறா? நிக்கியாவது கூட்டிட்டு போக வேண்டியதுதானே? இப்படி தனியா போற அளவுக்கு அப்படி என்ன விஷயம் வந்தது? ம் ஒன்றும் புரியல. லூசா இருக்கு, அழகான லூசு.